அனைவருக்கும் வணக்கம். மாலைமணி குடும்ப கதைகள் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த சேனல்ல தமிழ் தொடர்கதைகள், குடும்ப கதைகள், சிறுகதைகள் வாங்க கேட்கலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல கேட்க போற தொடர்கதை பிரியமான காதல் சித்திரவதை, அத்தியாயம் பதிமூணு. வாங்க கேட்கலாம். அவள் நினைத்தபடியே போன் செய்தாள் கமலா. ரகு எடுத்து சொல்லுங்கம்மா என்றதும், ட்ரெஸ் எடுக்கிறேன்னு கூட்டிட்டு போயிட்டு எதுவுமே எடுக்காம கொண்டு வந்து விட்டுட்ட. அவன் ஒரு சில வினாடிகள் விழித்தான். பிறகு மது சொன்னது ஞாபகம் வர, அவதான் எதுவும் வேணான்னு சொன்னா என்றான். அவளுக்கு இன்னர்ஸ் எடுக்கணும், அதுக்கு தான் நான் கூட்டிட்டு போலான்னு நினைச்சேன் என்று கமலா சொன்னாள். அவன் எதுவும் சொல்லவில்லை. வேணும்னா சொல்லி இருக்க வேண்டியது தானே, எதுவும் வேணானா? அவ உன்கிட்ட கேட்க கூச்சமா இருந்திருக்கும். சரி விடு, நான் பார்த்துக்கிறேன் என்றாள் கமலா. போனை வைத்த ரகு, ஓ, அவள் கேட்க கூச்சப்பட்டு கொண்டுதான் எதுவோ சாக்கு சொல்லி வீட்டுக்கு போயிட்டா போல என்று நினைத்தான். ஏதோ நினைவு வந்தவன் மதுவுக்கு போன் செய்தான். மது போனை எடுத்ததும், சுக்ரன் போன் செய்தானா என்றதும் இல்லை என்று அவள் கட் செய்ய போனாள். அதில்ல உனக்கு போன் பண்றதா சொன்னான். சரி வைக்கிறேன் என்று வைத்து விட்டான். இன்ஸ்பெக்டர் ரகுபதி, சுரேஷ், அந்த சீட்டிங் கேஸ் பத்தி எதுவும் தகவல் தெரிஞ்சதா? சார், எனக்கு தெரிஞ்சு அவங்க ஒரு டீம் அல்லது ஒரே ஃபேமிலியாவோ இருக்கலான்னு நினைக்கிறேன். சேர்ந்து பிளான் பண்ணி லவ் பண்ணியோ கல்யாணம் பண்ணிக்கிட்டோ சிக்குனதை சுருட்டிட்டு ஓடுறாங்க என்றார். ம், வேற யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா? எங்க சார், இந்த பொண்ணுங்கெல்லாம் துணிஞ்சு புகார் பண்ண வரதே இல்லை, ஆம்பளைங்க தான் பண்றாங்க. எல்லாரும் பண்ணா சீக்கிரம் பிடிக்க முடியும் சார், சுரேஷ் சொன்னார். எங்கய்யா, நம்ம ஆளுங்களை நம்பியும் யாரும் வரமாட்டாங்க, என்ன பண்றது என்றார் ரகுபதி. சார், இது மாதிரி ஆந்திராவில் ஏழு எட்டு கேஸ் பதிவாகி இருக்கு, அதுக்கும் இவங்களுக்கும் சம்பந்தம் இருக்கான்னு பார்க்கணும் என்றார் சுரேஷ். ம், பாருங்க பாருங்க, வேற ஸ்டேட்ல இருக்குன்னா ரொம்ப டேலண்டான திருடர்களா இருப்பாங்க போலயே. கொஞ்சம் வேகமா ஸ்டெப் எடுங்க பார்க்கலாம், நானும் பார்க்கிறேன் என்றார் ரகுபதி. இரவு பத்து மணிக்கு வீடு வந்தான் ரகு. அரைவாசலில் தூங்கிக் கொண்டிருந்தாள் மது. அவளை எழுப்பினான். சலிப்புடன் அவளை பார்த்தாள். உள்ளே வரும்படி சைகை செய்தான். அவள் உள்ளே வந்து என்ன என்றான். உன்னால் போன் செஞ்சானா? மது விழித்தாள். என்ன ஆளா?
ஏய், சுக்கிரன் போன் பண்ணலையா? அவன் கேட்க இவள் எதுவும் பேசாமல் நின்றாள். மனசுக்குள் அவன் எப்படி பண்ணுவான், நான் தான் அவன் நம்பரை பிளாக் பண்ணி வச்சிருக்கேனே என்று நினைத்து கொண்டாள். சுக்ரன் எனக்கு போன் பண்ணினான். அவங்க கேரளாவுல இருக்கிற அவங்க உறவுக்காரங்க வீட்டுல ஃபங்க்ஷனாம், எல்லோரும் கேரளா போயிட்டாங்களாம். ஃபங்க்ஷன் முடிஞ்சு வந்து பேசுறானாம். அவசரமாக கிளம்பிட்டாங்களாம். அதனால உன்னை நேர்ல பார்த்து சொல்ல முடியலன்னு என்ன சொல்ல சொன்னாங்க என்றான். அப்பாடா என்று இருந்தது மதுவுக்கு. இனியாவது இவன் அந்த சுக்கிரனை பற்றி பேசாமல் இருப்பானா? இவளையே பார்த்து கொண்டிருந்த ரகு, என்ன இவ்வளவு பெரிய மூச்சு, அதெல்லாம் சீக்கிரம் வந்துடுவாங்க, எனக்கும் தான் அவளை பார்க்காம போர் அடிக்க போகுது என்றான். சரி நான் போலாமா? மது கேட்டாள். என்ன நீ எந்த விஷயம் பேசினாலும் துளி கூட அலட்டிக்காம போறேன்கிற, எதுவுமே உனக்கு பெருசா தெரியலையா? சீரியஸா தெரியலையா? இதுல என்ன சீரியஸ் இருக்கு? என்ன இருக்கா? அவன் உன்கிட்ட சொல்ல முடியாம போச்சுன்னு அவ்வளவு ஃபீல் பண்றான், உனக்கு கொஞ்சம் கூட வருத்தம் இல்லையா? அவள், எனக்கு ரொம்ப வருத்தம் தான், இப்போ அழலாமான்னு இருக்கு, கொஞ்சம் விட்டீங்கன்னா என் இடத்துல போய் அழுதுக்குவேன் என்றாள். அவன் இரக்கமாக அவளை பார்த்தான். ம் சரி போ என்றான். விட்டால் போதும் என்று திரும்பியவளை கையை பிடித்து நிறுத்தினான். என்ன என்பது போல மது பார்த்தாள். இல்ல நீ வெளியில் அழுதுட்டு இருந்தா சத்தம் கேட்டு அப்பா அம்மா இல்லனா உங்க அம்மா வந்து பார்த்தாங்கன்னா என்ன பண்றது என்றான். இவன் பைத்தியமாகத்தான் இருப்பானா என்று நினைத்த மது, சரி சத்தமே கேட்காம அழுதுக்கிறேன் போதுமா என்றாள். அவள் சொன்ன விதம் அவனுக்கு சிரிப்பு வந்தது. இருந்தாலும் சிரிக்க கூடாது, அவளே பாவம் அழுகை வருதுன்னு சொல்றா என்று நினைத்தவன், இல்ல நீ இங்கேயே படுத்துக்கோ என்றான். இங்கேயா? இல்ல வேணாம், நான் வெளியிலேயே படுக்கிறேன் என்று மது திரும்பினாள். இல்ல வேணாம், நீ இங்கேயே படு, ரொம்ப அழுது எதுவும் ஆச்சுன்னா என்ன பண்றது? எனக்கு ஒண்ணும் ஆகாது, இங்க படுத்து பாதி தூக்கத்துல நீங்க எழுப்பி வெளியே தள்ளுனா என்ன பண்றது என்றாள். முதல் நாள் நடந்தது ஞாபகம் வர அவன், சாரி அன்னைக்கு கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் வேற, அதனால ஓவரா பண்ணிட்டேன். ட்ரிங்க்ஸ் போட்டா எப்பவுமே ஓவரா தான் பண்ணுவீங்க போல என்றாள் மது. எப்பவுமே வா? இல்லையே, அன்னைக்கு எனக்கு ரொம்ப கோபம் வேற, எவ்வளவு பிளான் பண்ணியும் எல்லாம் தப்பா போச்சேன்னு ஃபீலிங்ஸ், அதனாலதான் அப்படி பண்ணிட்டேன், இனிமேல் அப்படி ஆகாது, படு என்றான். கட்டிலில் இருந்து ஒரு மெத்தையும் போர்வையும் எடுத்து கீழே போட்டான். கீழே படுத்ததுமே மதுவுக்கு சுக்ரன் இங்கில்லை என்பதே நிம்மதியாக இருக்கிற மாதிரி நன்றாக தூங்கி போனாள். ஆனால் ரகுதான் தூக்கமே வராமல் அவள் அழுகிறாளோ என்று மணிக்கு ஒரு தடவை எழுந்து பார்த்து கொண்டே இருந்தான். அன்றைக்கு காலையிலிருந்தே மதுவுக்கு கொஞ்சம் தலைவலியாக இருந்தது. ஒருவேளை இரவு இவன் அரை தூக்கத்தில் எழுப்பி விடுவதால் இருக்குமோ? காலை டிஃபன் சாப்பிடும் போதும் ஒரு மாதிரி இருக்கவும் அம்மா மாமியாரிடம் சொல்லிவிட்டு அம்மாவின் அறைக்கு படுக்க போனாள். ஹாஸ்பிட்டலுக்கு போலாமா?
இல்ல, சும்மா கொஞ்ச நேரம் படுத்திருந்தால் போதும் என்று விட்டு படுத்தாள். கொஞ்சம் தூக்கம் வந்து தூங்க ஆரம்பிக்கும் போது சரியாக போன் வந்தது. தூக்கத்திலேயே எடுத்து ஹலோ என்றதும், நான் ரகு பேசுறேன் என்றான். ம் சொல்லுங்க. ஏன் உனக்கு கால் பண்ணா ரீச் ஆகலன்னு சுதாவும் சுக்ரனும் சொல்றாங்க, அதான் பண்ணேன். எப்போவும் இதேதான் கேட்பானா, எனக்கு என்ன தெரியும் என்றாள். டவர் இல்லையோன்னு நினைச்சேன், ஆனா நான் கால் பண்ணா உடனே வருதே. நீயே அவங்களுக்கு கால் பண்ணி பேசுறியா? ம் சரி என்று விட்டு வைத்தாள். பேசாமல் இவன் நம்பரையும் பிளாக் பண்ணி விட வேண்டியதுதான் என்று நினைத்து கொண்டே எழுந்து போனாள். மாமியார், இப்போ எப்படிமா இருக்கு என்று கேட்டாள். ம் பரவாயில்லை. அம்மா பார்வதி, என்னம்மா பண்ணுது என்று கேட்க, ஒன்னும் இல்லம்மா, சும்மா தலைவலிதான். இப்ப சரியாகிடுச்சா? ம் ஆச்சுமா என்றாள் மது. கமலா, மது இன்னைக்காவது கடைக்கு போலாம், ரெடியாக முடியுமா? ம் போலாம். எப்போ போகணும்? மூணு மணிக்கு போலாம். ம் சரி என்று மது போனாள். பார்வதி, நீயும் வா போலாம் என்றாள் கமலா. மூவரும் கிளம்பினார்கள். ஒரு பெரிய ஜவுளிக்கடையின் முன் நிற்க மூவரும் காரிலிருந்து இறங்கியதும் கமலா, இது நம்ம கடைதான் என்றாள். அந்த கடை லேடிஸ் இன்னர் செக்ஷனுக்கு லிப்டில் போனார்கள். உனக்கு வேணுங்கிறது எடுத்துக்கோமா என்று கமலா சொல்லிவிட்டு அங்கிருந்த பணிப்பெண்ணை கூப்பிட்டதும் ஓடி வந்தாள். சொல்லுங்க மேம். இவங்களுக்கு கேக்குற ட்ரெஸ் எல்லாம் நல்லதா எடுத்து கொடுங்க என்றாள் மாமியார். பார்வதி அந்த கடையின் பிரம்மாண்டத்தை பார்த்து வியந்து கொண்டிருந்தாள். அவள் கோகிலா கல்யாணமாகி வந்ததிலிருந்து வெளியில் எங்கும் போகவே இல்லை. அங்கிருந்த சேரில் உட்காரச் சொல்லி தானும் உட்கார்ந்து கொண்டாள் கமலா. மது நாலு செட்கள் எடுத்து கொண்டாள். பின்னர் போலாம் என்று வந்ததும், அதற்குள்ள எடுத்துட்டியா? கமலா கேட்டாள். எடுத்துட்டேன், இன்னும் வேணும்னா எடுத்துக்கோ என்றாள். நாலு செட் எடுத்திருக்கேன், விலை எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, கடையே நம்மளோடது என்று சிரித்த கமலா, சரி வாங்க போகலாம் என்று கூட்டிக் கொண்டு கீழே இருந்த கேன்டீனுக்கு போனாள். அங்கே சாப்பிட ஆர்டர் சொல்லி மூவரும் சாப்பிட்டதும் அந்த பக்கம் இருந்த சிறுவர் பூங்காவுக்கு போய் பார்த்தார்கள். அங்கிருந்த ஊஞ்சலில் மதுவை உட்கார சொல்ல அவளும் உட்கார்ந்தாள். நீ ஆடிட்டு வா, நாங்க அங்கே உட்கார்ந்து பேசிட்டு இருக்கோம் என்று கமலா அங்கே ஓரமாக போட்டிருந்த சேரில் பார்வதியை கூட்டிக் கொண்டு போய் உட்கார்ந்து கொண்டாள். பார்வதிக்கு இதையெல்லாம் பார்க்க ஆச்சரியமாக இருந்தது. ஜவுளி கடைக்குள் எதற்கு குழந்தைகள் பூங்கா, கேண்டீன், அதற்கெல்லாம் விளக்கம் சொல்லிக் கொண்டு இருந்தாள் கமலா. மதுவுக்கு ஊஞ்சலில் முதலில் உட்கார தயக்கமாக இருந்தாலும் ஆட ஆரம்பித்த பின் மனசு சிறு பிள்ளை போல ஆகிவிட்டது. நேரம் போனதே தெரியவில்லை. வேறு ஒரு சிறு பெண் குழந்தை வந்து ஊஞ்சலை பார்க்க அதை தூக்கி உட்கார வைத்து ஆட்டினாள். வெகு நேரம் கழித்து அம்மா போலாமா மது என்று கேட்டதும் தான் போகலாம் என்று கிளம்பினாள். எத்தனையோ வருடங்களாக எந்த ஆசைக்குமே இடமில்லை என்று காலியாக கிடந்த மனதுக்குள் இன்று சந்தோஷத்தில் இன்னும் ஊஞ்சலாடிக் கொண்டே இருப்பது போலவே தோன்றியது.